கொண்ட போட்டு தலை நிறைய உன்னுடைய வெள்ளையம்மா வச்சு வந்தானா அந்த மதுரைக்குன்னு ஒரு பேர் இருக்குது.
என்ன மல்லிகைப்பூ?
அது எத்தனை முழனே வாங்கிட்டு வந்தீங்க?
என் வெள்ளையம்மா எத்தனை முழம் மல்லிகைப்பூ கேட்பா தெரியுமா?
எத்தனை முழம்?
நாங்க சொல்லி நாங்க ஏலே நம்மளும் 5 முழம் எழுதி கொடுத்தோம்டா, ஒரு முழம் தான் வந்திருக்குள்ள.
முழம் 250 ரூபாடா பாய்ப்பையில. தம்பி மதுரைக்கு போனேன், மல்லிகைப்பூ 250 ரூபான்னு சொல்ல கையில காசு இல்லை, அதனால வாங்காம வந்துட்டேன்.
டோல்கேட்ல வாங்காத, ஏமாத்தி போடுவாங்க.
அடி ஒரு முழ மல்லிகப்பி உனக்கத்த ஒட்டியானோ, அடி ஆசையாக வாங்கி ரெண்டு வெள்ளையம்மா.
ஏ வெள்ளையம்மா
அடி ஆசையாக வாங்கி நன்றி வெள்ளையம்மா.
அடி நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா, ஆஹா, ஒரு முழ மல்லிகப்பூ உனக்கு ஒட்டியானோ, ஒரு முழ மல்லிகப்பூ முன்னக்கோத்த ஒட்டியானோ, அசையாக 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 வாங்கி வாங்க வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா.
உனக்கத்த ஒட்டியானோ வெள்ளையம்மா. காதோரம் இங்கிடத்தா கருகமணி கட்டி அடி,
காதோறும் தொங்கிடத்தான் கருகமணி கட்டியாடி,
காதோரம் இங்கிடத்தா கருகமணி கட்டி அடி. கரகரையா
கரகரையா கரகரையா போய் வார வெள்ளையம் வெள்ளையம்மா.
நண்டி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி நண்டி வெள்ளையம்மா.
காதோறும் தொங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, காதோறும் தொங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, கரகரையா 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 போய் வார வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. அடி அருப்பு கோட்டை கருப்பு சேல ஆசையாக கட்டி அடி,
அருப்பு போட்ட கருப்பு சேல ஆசையாக கட்டியடி
அடி அருப்பு கோட்டை கருப்பு சேல ஆசையாக கட்டி அடி. திருப்பத்தூர் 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 போய் வாரி வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வாரி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. அருப்பு கொட்ட கருப்பு சேல ஆசையில கட்டியாடி. ஏய் ஆ டுண்டாக்க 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 டுண்டா, ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் டுண்டா டுண்டாக்க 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 ஏய் ஆ ஏய்.
காதோறும் மங்கிடத்தா கருகமணி கட்டியடி,
கூடாளி கொண்ட போட்டு கோவிலுக்கு போற பொண்ணா
காதோறும் மங்கிடத்தா கருகமணி கட்டியடி. கரகரையா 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 தேடி நண்டி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. காதோறும் தொங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, காதோறும் தொங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, கடகடைய போய் வார வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. அடி மேனி வள வளக்க சவாதி கட்டியடி,
மெனி வளக்க சவாது வேணும் ஒண்ணு,
மேனி வள வளக்க மேல்வாசி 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 போய் வாரி வெள்ளையம்மா, சபாவை வாங்கி வாரி
வெள்ளையம்மா.
வந்த வரையும் சந்தோஷம். அப்படியே சொல்ற சொல்லு கட்டப்பட்டு உட்கார் சாமி. என்ன இது பாதியில போற கட்டை எங்கையால விபூதி போடக்கூடாது. அப்படியே சொல்ற சொல்லு கட்டுப்பட்டு உட்கார பார்க்கலாம். இந்த மேடையில் ஆடுற சொந்தக்காரங்க யாரும் இருந்தாலும் வாங்கலாமா? வாங்க. அப்படியே இந்த மேடையில் ஆடுற பொண்ணு சொந்தக்காரங்க இருந்தாச்சும் வாங்க. பரவாயில்ல, வாங்க மேலே வாங்க.
போது சாமி, எப்படி இந்த சாமி ஆடக்கூடிய சொந்தக்காரவங்க அப்படியே கூட்டி போகவா? அப்படியே யாரும் அங்க பின்னாடி போக வேண்டாம், எல்லாரும் அப்படியே முன்னாடி உட்காருங்க. பாண்டி, உனக்கு வெள்ளச்சாமி திருநூறு போற அதிகாரம் கிடையாது. அந்த ஆவேசத்தை இடதுகால் பெருவிரலை எந்தினது நீனு சொன்ன சொல்லிக்கு கட்டுப்பட்டு அப்படியே அப்படியே உட்காரு சாமி. குடு வெள்ளையம்மா. விருது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.